கென்ட் ஹாம் என்ற ஒரு விசுவாசி ஆதியாகமத்தில் உள்ள பதில்கள் என்ற ஊழியத்தின் ஸ்தாபகர் ஆவார். ஆசிரியராக பணிபுரிந்த இவருக்கு தேவன் மேலும் வேதத்தின் மேலும் இருந்த வாஞ்சையினால் ஒரு வேத அருங்காட்சியகத்தை நாம் ஏன் நிறுவக்கூடாது என்ற ஆர்வ சிந்தனை உதித்தது. அதன் விளைவே இரண்டாயிரத்தி ஏழில் திறக்கப்பட்ட படைப்பு அருங்காட்சியகம் ஆகும். ஐக்கிய அமெரிக்க நாட்டில் கென்டக்கி மாநிலத்தின் பீட்டர்ஸ்பர்க் என்னும் மாகாணத்தில் அமைந்துள்ள இந்த படைப்பு அருங்காட்சியகமானது ஆறு நாட்களில் எப்படி தேவன் உலகத்தை படைத்தார், ஆதாம் ஏவாள், நோவாவின் கால வெள்ளம், பாபேல் நகரம் போன்ற வேத நிகழ்வுகளின் வரலாற்று பூர்வமான தகவல் சான்றுகள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து கென்ட் ஹாமும் அவருடைய ஊழியத்தின் குழுவும் தங்கள் தரிசனத்தை விரிவுபடுத்தி நோவா செய்த பேழையின் நிஜ வாழ்க்கை மாதிரியான மற்றொரு அருங்காட்சியகத்தை அமைக்க திட்டமிட்டனர். அதன் விளைவே இந்த ஆர்க் என்கவுண்டர், அதாவது நோவாவின் பேழையுடன் ஒரு சந்திப்பு என்ற அருங்காட்சியகம் ஆகும். நோவா செய்த பேழையின் அளவுபடியே இந்த பேழையும் வடிவமைக்கப்பட்டுள்ளது மிகுந்த ஆச்சரியத்தை அளிக்கிறது. இந்த பேழையை பார்க்கும்பொழுது ஏறத்தாழ நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நோவாவும் அவன் குடும்பத்தாராகிய எட்டு பேர் மாத்திரம் எப்படி நவீன தொழில்நுட்ப உதவி இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட பேழையை கட்டி முடித்திருப்பார்கள் என்பது சிந்தைக்கு வியப்பளிக்கிறது. இந்த அருங்காட்சியகம் ஐக்கிய அமெரிக்க நாட்டில் கென்டக்கி மாநிலத்தின் வில்லியம்ஸ்டவுன் என்னும் மாகாணத்தில் சுமார் எட்நூறு ஏக்கர் அளவு கொண்ட நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கட்டிடப்பணி ஆரம்பித்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டது. இந்த பேழை சுமார் முப்பது லட்சம் மரப்பலகை அடி அளவில் முற்றிலுமாக மரப்பலகைகளாலும் மரத்தூண்களினாலும் வடிவமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இது உலகத்தின் மிகப்பெரிய மரச்சட்ட கட்டமைப்பு என்ற பெருமையை பெற்றுள்ளது. இதன் உருவளவு ஐநூற்றி பத்து அடி நீளமும் எண்பத்தி ஐந்து அடி அகலமும் ஐம்பத்தி ஓரு அடி உயரமும் ஆகிய வேத அளவின்படியே உருவாக்கப்பட்டுள்ளது. இப்படி சொன்னால் இந்த பேழை ஒரு கால்பந்து மைதானத்தின் அளவை விட ஒன்றரை மடங்கு நீளமும் அரை மடங்கு அகலமும் கொண்டது. இந்த பேழையை அமைக்க சுமார் நூறு மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் மேலாக செலவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அன்றைய அமெரிக்க இந்திய பண மதிப்பின்படி சுமார் அறுநூறு கோடி இந்திய ரூபாய்கள் இதற்காக செலவாகியுள்ளது என்றும் சொல்லலாம். மூன்று அடுக்குகள் கொண்ட இந்த பேழையில் எட்டு மனிதர்களுக்கும் சுமார் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ஏழாயிரம் விலங்கின வகைகளை பராமரிக்கக்கூடிய அளவிற்கும் வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. தேவனுடைய துணை இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று நோவா நிரூபித்துள்ளார். அப்படியே தேவனுடைய துணை இருந்தால் வேதம் சொல்வது சத்தியம் என்றும் கென்ட் ஹாமும் நிரூபித்துள்ளார். எப்படி தேவன் நோவாவின் மனிதர்களை ஒரு பேழையை கொண்டு ரட்சித்தாரோ அது போலவே இந்த காலத்தில் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தம்மிடம் சேர்வோரை வரப்போகிற நரக அழிவிலிருந்து ரட்சிக்க தேவன் விரும்புவதை ஆர்க் என்கவுண்டர், நோவாவின் பேழையுடன் ஒரு சந்தி என்ற இந்த அருங்காட்சியகம் மூலமாய் இந்த உலகிற்கு எடுத்துரைப்பதே எங்கள் பிரதான நோக்கம் என்று கென்ட் ஹாம் கூறியுள்ளார்.